அந்த மீன் குழம்புக்கு தேவையான காய்கறிகளை வந்து இப்போ நம்ம விசைப்படகுல உள்ள ஒரு வயசான தாத்தா வந்து வெட்டிட்டு இருக்காரு. மீன் குழம்புக்கு அதிகமாக முள்ளங்கி போட மாட்டாங்க, சும்மா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி போட்டிருக்கோம். இவர் தான் நம்ம விசைப்படகோட குக்கிங் மாஸ்டர். இவர் பேர் வந்து டபார்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம அந்த மீன் குழம்புக்கு தேவையான புளியலை வந்து கரைச்சிட்டு இருக்காரு. நண்பர்களே, வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நாங்கள் கடல் மேலே மீன் குழம்பு எப்படி சமைக்கிறோம், அதுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க கடைசி வரைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளதோட கடல் மேலே வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது. கடல் மேலே காத்தோட்டத்தில் சமைக்கிறது ரொம்பவே கஷ்டம். காவலுக்கு ஒரு ஆள் வந்து அந்த பானையை பார்த்துக்கிட்டே நின்றுட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நண்பர்களே, வயசானவர்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இவருக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அந்த சமையலில். இவர் சமைச்சு சாப்பிட்டு வயிற்றால போகாத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும் சமையல். வீடியோவை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.
எங்களது போட்டில் பணிபுரியும் எங்களது இளைய தளபதி டபார் அவர்கள் தற்பொழுது குழம்பு கூட்டி கொண்டிருக்கிறார். குழம்பு சட்டியிலே அவர் கொடூரமாக கிண்டிய காரணத்தால் குழம்பு சட்டி அலையடிக்கிறது.
நம்ம கடல் மேலே வந்து அஞ்சு நாள் தேவையான சமைக்கிற அளவுக்கு எண்ணெய் வந்து வாங்கிக்குவோம். இது வந்து ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கும். இது போதும். இதை வச்சு நம்ம சமைச்சிடலாம் அஞ்சு நாளைக்கு. காத்தோட்டத்தில் நின்றுட்டு சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த அடுப்பை நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஆள் நின்றுட்டு அப்பப்போ பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து வதக்கிக்குவோம்.
எதுக்குன்னா மீனை நம்ம உயிரோட பிடிக்கிறோம்ல, அந்த மீனோட கவிச்சி தன்மையை மாத்துறதுக்காக.
ஏன்னா வந்து நம்ம பிடிச்சி ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து கறி எடுத்துகிட்டு வருவோம். இழுவ படகை பொறுத்த வரைக்கும் பிடிச்ச உடனே சமைக்கும் போது கொஞ்சம் கவுச்சி வாடை வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். அதுக்காக வந்து வந்து நாங்கள் ஒரு அஞ்சு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு பேஸ்ட்டு இப்போ வந்து வடகம் வந்து போடுறோம். அதுக்கு கரண்டியை வச்சு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். அடுத்து காய்கறி.
இது மட்டும் தான் காய்கறி, இதெல்லாம் காய்கறி இல்லை, நல்லா பார்த்துங்க. இது கத்தி.
காமெடி பண்ணிட்டாரு, எல்லாம் சிரிங்கப்பா. அடுத்து கருவேப்பிலை. லாஸ்ட்டாக காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்க வேண்டியதான். கொட்டிட்டு ஒரு நாலு கிண்டி கிண்டிட்டு அப்படியே சட்டியை வச்சு மூடிட வேண்டியதான். அது நல்லா ஹீட் ஆகி ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம காய்கறி போட்டதால கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஞ்சி வச்சிருந்த மீன்கள்லாம், அலசி வச்சிருந்த மீன்கள்லாம் குழம்புல போட போகிறோம். இந்த ஒரு அற்புதமான காட்சியை பாருங்க.
அது பேட்டி கொடுக்குறேன், வடை எடுக்கிறேன்.
இதே மாதிரி ஒரு சுவையான குழம்பு உங்க வாழ்க்கையில சாப்பிட்டே இருக்க முடியாது. Kadal மேலதான் வந்து உங்களால சாப்பிட முடியுது. அட்லீஸ்ட் வீடியோவை பார்த்தாச்சு, நீங்க சாப்பிட்ட மாதிரி ஒரு ஆசையை தீர்த்துக்கோங்க. இவர் தான் நம்ம இசைப்படக்கோட பெஸ்ட் குக்கிங் மாஸ்டர். இவர் பேர் வந்து பாண்டியராஜ் ஐபிஎஸ். ஐபிஎஸ்ன்றது இவருக்கு இவரா வச்ச ஒரு அடமொழி.
அயில மீனை இவ்வளவு ஸ்ட்ராங்கா நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா இதுதான் உயிர் மீன், அதனால இப்படி முடங்காம இருக்கு.
இதை நாங்கள் ஐஸ் வச்ச கறி எடுத்துட்டு வரதுக்காண்டி அந்த தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போய் தான் வரும். நாங்கள் பிடிச்சோன்னா எடுத்து சமைக்கும் போது தான் வந்து ஃபுல்லாக டெம்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். வெரி ஸ்ட்ராங் பாடி பில்டிங் மீன். இந்த தண்ணியை வந்து எதுக்காக ஊற்றுறோன்னா அதில் வந்து இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான். மீனை போட்டாச்சு. லேசாக வந்து அந்த மீன்களை அந்த காய்கறிகள் லேசாக அப்படியே அசைச்சு விட்டுக்க வேண்டியதான். அப்போதான் அந்த எல்லா மீன்கள்லையுமே அந்த குழம்போட சாறு நல்லா பிடிக்கும். பிடிச்ச சாப்பாட்டை எடுத்து லேசாக குலுக்கி விட்டுக்கிறோம். இதில் உள்ள தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வந்து வ வடிகட்டியாச்சு. ஆய திறந்து பாரு, சாப்பாடு நல்லா இருக்கான்னு பாப்பா. பாருங்க நண்பர்களே, ஃபுல்லாக வந்து அந்த சாப்பாடுல தண்ணியெல்லாம் போயிடுச்சு. வெறும் சாதம் மட்டும்தான் இருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம போட்டு சாப்பிட வேண்டியதான்.
விசைப்படகுல ஆட்கள்லாம் சமைச்சு முடிச்சதும் செம்ம டேஸ்ட்டாக சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம விசைப்படகுல ஆட்கள்லாம் எல்லாரும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
இந்த பாண்டியராஜன் தான். எங்க அம்மா வால் பீஸை மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிடுப்பான்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வெறும் வால் பீஸை.
ஐயா, சாப்பாடு எப்படி இருக்கு? உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா? நண்பர்களே, நான் வந்து மீன் சாப்பிட மாட்டேன். அதனால வந்து இந்த அப்பளத்தை வச்சு இந்த சாப்பாடு தொட்டு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.